அப்ப செய்யறதுலயே போனாத்தே
இருக்கு முண்டை செய்ய.
ஏன் பணியாரம் குத்து எடுப்போம்ல.
ஐயா ஐயா, முறுக்கு எடுக்கிற கம்பியாக்கும். ஏய், அது முறுக்கு எடுக்கிற கம்பியா?
ஐயா
காடுமனை
இன்னும் நான் நன்றி சொன்னதேன்னு சொல்லல.
அது என்னண்ணே மண்டையில
அதுதான் ஆணுக்கு.
என்ன மப்பு?
ஐயா சஞ்சீவி சாமி அவர்களுக்கும் இங்க கூடியிருக்கிற கூட்டத்தை எங்க நாங்க உடம்புது எங்க எங்களுக்குள்ள உசுறு ஊரா எங்க எங்களுடைய உயிர். இந்த உயிர்கள் நின்று விட்டா எங்க உடம்பு ஒண்ணுக்காக அந்த மாதிரி எங்களுடைய உயிர். அதுலயும் இந்த
வண்டவாளம் தெரிஞ்சு போச்சுல.
YouTube channel
என்ன முக்குறீங்க?
eight four
ஏய்
மொட்டநாக்கு முண்டை எயித்து புரோக்கல்
eight broker
ஏய், போக்குறதுக்கையா?
புரோக்கரா? அன்பு தம்பிகள் அத்தனை பேருக்கும் என் சார்பாகவும் நன்றி நன்றி வணக்கம். வாங்க வாங்க மச்சான். வடமதுரை குமரன் வந்து அப்பயே சொல்லிட்டான் தம்பி, மச்சான் நல்லா போடுவாரு.
என்ன
பொறுமசாமி பொறுமசாமி பொறுமசாமி.
இனிமே தொட்டுக்கிட்டு இருந்தா சாயலுடைய தாண்ட மாட்டேன்.
போ முண்டை வந்தது திண்டுக்கல் பக்கம்.
அதுக்குதான் வண்டியில அசந்து தூங்காதங்கிறது.
திண்டுக்கல் பக்கமா நான் சாயலுடைய தாண்டி வரலையாண்டா?
எந்த கடைக்கு எந்த கடைக்குடா சாயல்?
ஏ
சி
ஊரோரம் ஊரணிக்கு தண்ணிக்கு வந்தா என் உடம்பெல்லாம் நச்சுனதா முத்தமும் தந்தா.
ஒரு ஊரனுக்கு தண்ணிக்கு வந்தா உடம்பெல்லாம் நச்சுனுதான் முத்தமும் தந்தா.
பிரஸ் ஏன் பிரஸ் நீங்க தனியா நோட்டீஸ் அடிக்கிறீங்க தம்பி. அம்பு கூட்ட சாத்திக்கிட்டு அடிப்பேன்.
தலைவரே, பிரேசம் உங்க தான், கட்டடமும் உங்க தான். மைய நலத்துக்கு அடிச்சு விடுறேன்.
ஏங்க, ஒரு எழுத்து மிஸ் ஆகக்கூடாது, கரெக்டா அடிக்கணும்.
ஆளி முண்டை
அண்ணே மைய தீர்ந்துச்சுன்னா என்னண்ணே பண்ணுவ?
சூம்புவார். வராரைய வாராரு மருதமணி வாராரு, வராரைய வாராரு மருதமணி வாராரு.
வராரு வராரு மருதமணி வராரு. ஆஹா அண்ணே வண்டி போட்டு என்னண்ணே பண்றது?
ஏன் தொட்டு கும்பிட்டுட்டு போறாப்புல?
மண்டி விட்டு நக்குனியா ஏலே ஏழப்பால ஏழப்பால இதாண்டா உன்னை கண்டா எனக்கு அப்படியே பச்சை நாவே.
எந்த வீட்டுக்கு லைன் எடுத்தாலும் முதல்ல டெஸ்டர் வச்சு பார்க்கணும்டா, எடுத்து வருதான்னு. அதைத்தாண்டா செஞ்சேன். கண்
எருத்து அடிக்கலையில எங்க நீங்க வருதா இல்லையான்னு பாருங்க.
எடுத்து வருதா? லைன் வருதா?
டெஸ்டர் பத்தாதுடா, பைப்புரிஞ்சியே சுத்தும்டா.
ஒரு இன்ஜினை கொண்டாந்து வைங்க.
அப்ப நான் போய் பார்த்துட்டு வரட்டுமா? பார்த்துட்டு திரும்ப போனா
அப்புறம் நீ வண்டி போடுவியானே?
சந்தேகம்தான்.
நான் எங்க திரும்ப போறேன்? என்னையா?
மருதங்குடி கம்மாய்க்குள்ள மத்தியான போற உள்ள சோத்த கட்டி வாடி சேர்ந்து நாம போடுவான் இல்ல டாங்கு டாங்கு இவ்வளவு திருப்பி போட்டு வாங்க.
ஏ பில்லா டாங்கு டாங்கு, ஏ திருப்பி போட்டு வாங்கு. போடுறா கொடூரமா.
சாரி ப்ரோ, உணர்ச்சி வசப்பட்டு.
சிச்சி, நான் விருப்பப்படல.
இடியாப்பம் என்ன நொப்பத்தா விட்டு இடியாப்பம்? ஆ, உங்க அப்பா விட்டு இடியாப்பமா? உன் குஞ்சில மொளா அப்படி எரிஞ்சு விடுவேன்.
ஆத்தாடி, ஏற்கனவே ஏற்கனவே ஒரு ஆள் அப்படிதான்.
இடியாப்பம் எங்க வந்து வைக்கிற? ஏய் குத்துராண்டி குத்துராண்டி.
ஏன்டி மருத குயிலி
ஞாயிற்றுக்கிழமையா
ஐயா, நான் எதுக்கு இதுக்கு
நல்லா தூயினீங்களா? நல்லா தூயினீங்களா? மீசக்கார நண்பா,
ஏய் கண்டாண்டி, அதுல ஏதோ எறும்பு இருந்து இருக்க. அவனுக்கு அடுத்தது எனக்கு மருதமணி கொடூரமா பயிலடா.
சும்மா லைட்டா தடவி விட்டு விடுவாங்க.
தம்பியா குடிக்கிறா தெரியலையாப்பா? ஏய், இது பெரிய ஐயா, அது மாலை விடுது யாரு? ஐயா மீசக்காரர் அவர்களுக்கு நன்றி நன்றி வணக்கம்.
குத்துராண்டி குத்துராண்டி மருதங்குடியான் குத்துராண்டி மோயத்து இப்போ
ராண்டி குத்து ராண்டி மருத முடியா குத்து ராண்டி.
அவங்க தான் வர்றாங்களே, நீங்க யூஸ் பண்ண வேண்டியதானே ப்ரோ.
இல்லைங்க, நான் காப்பு கட்டிருக்கேன் அம்மா.
நானும் அம்மனுக்கு காப்பு கட்டிக்கிறேன். சாமி சாமி செய்யலாம்.
என்ன ஆ, நீங்களும் காப்பு கட்டிட்டீங்க. அப்ப அப்ப வாங்க கொட்டைக்குள்ள போவோம்.
வாங்க, நான் ரெடி.
சாமி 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 சாமி.
என்கிட்ட வேகமா வந்து உட்காரு ஐயா. ஏழை ஏன்டா தூக்குனா நான் வீரன் சொல்ல மாட்டேன். தூக்குற இடத்துல போய் தூக்குடா. ஏழப்பால ஏழப்பால ஒண்ணு
அந்த இடத்துல பக்கெட் கிரிஸ் அடிக்காம ஏற மாட்டேங்குது ப்ரோ.
அப்படிங்களா?
This is யாரோட கப்பலிங் இப்ப
ஒண்ணு ஒண்ணு ஒன்றரை கிலோ மூணு கிலோ.
ஏய், ரெண்டு ரெண்டு நாலு, அரை கிலோ குறைக்க கூடாது, கொண்டே விடுவேன்.
இடமிசனுக்கு போயிட்டு அப்புறம் வாங்க.
நாங்க ஏற்கனவே எடை போட்டுட்டோம்.
ஏங்க
என்னங்க
ஏய், ரொம்ப நெளியுதடா.
ஆ, நீங்க பாடுங்க.
ஐயே, ஒண்ணு ஒண்ணு ரெண்டு கிலோ ஆக மொத்தம்
ஒண்ணு ஒண்ணு ஒன்று kilo. Break dance. Wow wow oh ஏ ம் ஆஹா.
எல்லாரும் போயிட்டு வர்ற புதன்கிழமை வாங்க.
ஏங்க
என்ன மயிலாட்டம், பெரிய பிரபுதேவா டான்ஸ் கம்பெனியில் ஃபர்ஸ்ட் ஒன்று மாணவர் மயிறு கிண்ணு கிண்டு கிண்டு கிண்டு.
நீங்க கூட ஏறாதீங்க.
ஒண்ணு ஒண்ணு ரெண்டு கிலோ.
எந்தெந்த முண்டை ரிச்சா வச்சு நான் செய்ய வேண்டியதா இருக்கு.
இருங்க, ரெண்டு வாரம் தானே ஏறி இருக்கு சார்ஜ்.
ஆமா, எப்பதான் ஏறும்?
இன்னைக்கு சடவுனும்.
ஆ.